அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆணி இருபத்தி ஐந்தாம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொச்சாவாமை, குறள் ஐநூற்றி முப்பத்தி நான்கு. அச்சமுடையார்க்கு அறனில்லை ஆங்கில்லை, பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. தெளிவுரை: உள்ளத்தில் பயம் உடையவர்க்கு புறத்திலே அரண் இருந்து பயனில்லை, அதுபோல் மறதி உடையவர்க்கு நல்ல நிலை வாய்த்தும் பயனில்லை. என்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். வீடு இடம் மாறி வேறு வீடு செல்வீர்கள் என்று. குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். செய்து வரும் வேலையில் பணி உயர்வும் வேண்டியபடியான இடமாற்றமும் உண்டாகும் என்று. தலைமை பண்புகள் நிறைந்த நீங்கள் இன்று உங்கள் தனித்துவத்தை ஆளுமையுடன் வெளிக்காட்டும் சந்தர்ப்பம் கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இன்று நண்பர்கள் மூலம் சிபாரிசு கிடைக்கும். வண்டி பழையதாகிவிட்டது, அடிக்கடி பழுதாகிறது என்று அப்பாவிடம் சொல்லி புதிய வண்டி எடுப்பீர்கள் என்று. கேட்டரிங் சர்வீஸ் உணவகம் நோயாளிகளுக்கு உணவு டோர் டெலிவரி செய்ய புதிய வாகனம் புக் பண்ணுவார்கள் என்று. உபரி வருமானம் அதிகம் இருக்கும் என்று. பல சந்தர்ப்பங்களில் ஏமாற்றம், தொடர் தோல்விகள் மற்றும் சிக்கல்களால் விரக்தி, தனது மனமே தன்னையே நச்சரிப்பது போன்ற உணர்வு இன்று நாள் முழுவதும் இருக்கும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, காது வலி, அமோனியா குறைபாட்டால் இதய படபடப்பு, பதட்டம், பாதம், கால், ஆணி, வாயு கோளாறு, தசை தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று செல்வராஜ், சிவகுமார், மாணிக்க சுந்தரம், தங்கராஜ், அருண்குமார், ஆனந்தகுமார், உதயகுமார், கனகராஜ், குருமூர்த்தி, தென்னப்பன், தேன்மொழி, உலகநாதன், கோபால், சசிகுமார் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, பாசிப்பயிறு, சுண்டல், முள்ளங்கி, பீர்க்கங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள்.
இன்று மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.